ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து பீட்ரூட் பிரியாணி பார்க்கலாங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும். லஞ்சுக்கு சூப்பராக இருக்கும். ஆஃபீஸ்க்கு, ஸ்கூலுக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகும். சூப்பராக இருக்கும். சரிங்களா? ஒரே ஒரு பீட்ரூட் கட் பண்ணி போட்டுக்கிற மிக்ஸி ஜாரில் ஏழு பல் பூண்டுங்க, ஒரு துண்டு இஞ்சிங்க. சரிங்களா? அதை வந்து நல்லா அரைச்சி வச்சுக்கலாங்க. அதுதான், வேறு எதுவும் அரைக்க தேவையில்லை. சரிங்களா? எண்ணெய் ஊற்றி பட்டை ரெண்டு ஏலக்காய் ரெண்டு பட்டை, அன்னாச்சி பூவுங்க, மராட்டி மொக்கு, கிராம்புங்க நாலு, அப்புறம் லீஃப் ஒரு ரெண்டு போட்டுக்கலாம். கல்பாசி கொஞ்சம் போட்டுக்கலாங்க. சரிங்களா? அப்புறம் மூணு பச்சை மிளகா போடுறேனுங்க. நீங்கள் வேறு எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல நம்ம இதுக்கு காரத்துக்கு, அதனால் போதும் பச்சை மிளகா இதே போதும். உங்களுக்கு காரம் பத்தலைன்னா மறுபடியும் போட்டுக்கலாம். ஒரே ஒரு பெ பெரிய வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி போட்டுருக்குறேங்க. இதில் எண்ணெய் எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வணங்கட்டுங்க. தக்காளி ஒரு ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம் நம்ம. நீங்கள் வந்து தக்காளி வந்து பெருசாக இருந்தால் ரெண்டு போட்டுக்கலாம், இந்த சின்ன ஒன்று போட்டுக்கலாம், சின்னதாக இருந்தால் ரெண்டு போட்டுக்கலாங்க. சரிங்களா? நல்லா, ஏன்னா தக்காளியோட ஃப்ளவர் அதிகமாக தேவையில்லை நம்மளுக்கு. அது நல்லா வணங்கட்டுங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டால் தான் கொஞ்சம் நல்லா வணங்கும். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு அரைச்சி வச்சுருக்கிறத நம்ம ஊற்றிடலாங்க. சரிங்களா? ஊற்றி நல்லா எண்ணெயிலேயே வணங்கட்டுங்க. ஓகேங்களா? ஜாரெல்லாம் கழுவி அதையும் ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றணும், அரிசி போட்டு ஊற்றிக்கலாம். நான் வந்து நார்மல் அரிசி, நம்ம வீட்டு அரிசி, சாப்பாட்டு அரிசி தான் எடுத்துருக்கிறேன். பிரியாணி அரிசியில் ஒன்றும் ட்ரை பண்ணதில்லை. இது நம்ம அரிசிக்கு தான் நல்லாயிருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி ஊற்றிருக்கிற அரிசிக்கு நீங்கள் எவ்வளோ ஊற்றணுமோ ஊற்றிக்கலாம். தண்ணி இந்த மாதிரி லைட்டாக கொதி வந்தோடனேயுமே புதினா கொத்தமல்லி ரெண்டும் ஒவ்வொரு கைப்பிடிங்க போட்டுக்கலாங்க. போட்டு எல்லாம் கலரி நல்லா மூடி வச்சிடலாங்க. மூடி விசில் வந்துச்சுன்னா மூணு விசில் விட்டுருக்கிறேன். மூணு விசில் வந்தோடனேயுமே விட்டு இறக்கிடலாங்க. சரிங்களா? பாருங்கள், செம்ம சூப்பரான பிரியாணி ரெடிங்கோ. பார்த்துட்டிங்கன்னா பீட்ரூட் வந்து ஒவ்வொரு பீட்ரூட் நல்ல கலராக இருக்கும். இது கொஞ்சம் கலர் கம்மியாக தான் வந்திருக்குது. நான் எப்போ செஞ்சாலும் நல்லா ரெட்டாக தான், பீட்ரூட் கலரில் தான் இருக்கும் சாப்பாடு. இது கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்குது, ஆனால் டேஸ்டியாக இருக்கும்.